தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். பாசத்திற்குரிய தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய நாமத்திலே வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கிக் கொள்கிறேன். புனித வாரத்தின் தொடக்க நாளாகிய இன்று நாம் குருத்து ஞாயிறை கொண்டாடி இந்த புனித ஞாயிறை, புனித வாரத்தை தொடங்கியிருக்கின்றோம். பிறர் நலம் விடுத்து தன்னலம் நாடும் நம் அரசியல் தலைவர்கள் மத்தியில் நம் ஆண்டவராகிய இயேசு முற்றிலும் வேறுபட்டவராக, மாறுபட்டவராக இருந்து இதோ நம்மையே புனித மனிதர்களாக, மாறுபட்ட மனிதர்களாக, வேறுபட்ட மனிதர்களாக வெறுமையாக்கி அந்த வெறுமையில் நிறைவு காண நம்மை அழைக்கின்ற நம் ஆண்டவர் இயேசுவின் புனித வாரம் இந்த வாரம். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளை, கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களை, அன்று மக்கள் எருசலேம் நகருக்குள் இயேசு நுழையும் பொழுது பெரிய பெரிய கோஷங்களோடு அவரை கழுதையின் மீது ஏறி வந்த அவரை வரவேற்றனர். அதே வாய், அதே மக்கள் மிகவும் குறுகிய நேரத்தில் அவரை இகழ்ந்தனர், இகழ்ச்சிக்கு உள்ளாக்கினர். அவரே உண்மையான விடுதலையாளர், மீட்பு அளிப்பவர், வல்லவர், நல்லவர் என்பதனை மறந்து செயல்பட்டனர். இதோ புனித வாரத்தில் இருக்கின்ற நாம் புண்ணிய காரியங்களில் ஈடுபட, புதுமையானவற்றை மட்டுமே செய்ய நம்மை வெறுமையாக்கி அந்த வெறுமையை நாம் நிறைவுள்ளவர்களாக்க இந்த நாட்களிலே இறையருள் வேண்டுவோம். வேறுபட்ட மாறுபட்ட மனிதனாக காட்சி கொடுத்த இறைமகன் இயேசுவை நம் மனக்கண் முன் கொண்டு நமது வாழ்வு பயணத்தில் புண்ணிய பாதையில் வேறுபட்டவர்களாக, மாறுபட்டவர்களாக, யதார்த்த மனநிலையோடு நம்மை நாமே ஒரு சிறிய நிகழ்ச்சிக்குள் முடக்காமல் பரந்த மனப்பான்மையோடு பிறருக்கு உதவுவதிலும் நல்ல காரியங்களில் ஈடுபடுவதிலும் நாம் செய்த ஒருத்தல் முயற்சிகளை இந்த நாட்களிலே முழுமையாக செய்து நம்மை நாமே இறைவனின் அரசுக்குள் ஒன்றாக்குவோம். இறையருள் பெறுவோம், ஆசீரை நிறைவாக்குவோம். சிறப்பாக இந்த இரவு அர்ப்பண ஜெபத்தில் இந்த புனித வாரத்திற்குள் நுழைந்திருக்கின்ற நாம் நம்மை நாமே முழுமையாக தயாரிப்போம். இறைமகன் இயேசுவுக்கு சாட்சியாக வாழ வளர இறையருள் வேண்டியவர்களாக இந்த இரவு அர்ப்பண ஜெபத்தில் நாம் ஈடுபடுவோம். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் 49, இறை திருவசனம் 26. நானே ஆண்டவர், உன் விடுதலையாளர், உன் மீட்பர், யாக்கோப்பின் வல்லவர். கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. எனக்கு வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றியுண்டு. வெற்றி உண்டு, வெற்றியுண்டு, வெற்றியுண்டு. எமக்கு வெற்றியுண்டு, வெற்றியுண்டு, வெற்றியுண்டு. கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. என் ராஜா முன்னே செல்கிறார், வெற்றி பவனி செல்கிறார். என் ராஜா முன்னே செல்கிறார், வெற்றி பவனி செல்கிறார். குருத்தோலை கையில் எடுத்து, குருத்தோலை கையில் எடுத்து நாம் ஓசானா பாடிடுவோம், நாம் ஓசானா பாடிடுவோம். கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. எனக்கு வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. எனக்கு வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றியுண்டு.
தாயும் தந்தையுமாயிருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் வழிநடத்தி வருகின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, எங்கள் ஆற்றலானவரே, சக்தியானவரே, எங்களுக்கு எல்லாமுமாயிருப்பவரே, உம்மை நன்றியோடு வாழ்த்துகிறோம் ராஜா, வணங்குகிறோம் ராஜா, நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இதோ அருமையான இந்த புனித நாளை ஆசிர்வதித்து இந்த நாளின் காலையிலிருந்து இந்த நேரம் வரை உமது அன்பு பிரசன்னம் எம்மை வழிநடத்தியதற்காக, பாதுகாத்ததற்காக நன்றி கூறுகின்றோம். ஒரே உள்ளுணர்வோடு இந்த மாலை வேளையில் குடும்பமாக இணைந்திருக்கிற உம் பிள்ளைகளை எங்கள் கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. மழை போன்ற துன்பங்கள் சூழ்ந்த போது அதை பனி போல உருகிடச் செய்தவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். கண்மணி போல் எம்மை காத்து வருபவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உள்ளங்கைகளில் எம்மை பொறித்தவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களது பலவீன நேரத்தில் உமது கிருபையால் எம்மை நீர் தாங்குகிறீர், நன்றி ஆண்டவரே. நிழல் போல எங்கள் வாழ்வில் வருகிறீர், நன்றி ஆண்டவரே. விலகாமல் துணை நின்று காக்கிறீர், நன்றி ஆண்டவரே. நீர் மட்டும் போதும் ஆண்டவரே. எங்கள் வாழ்வு செழிப்பாக மாறும். நாங்கள் சிறப்பாக இந்த தவத்திரு நாட்களின் உச்சகட்டமாகி இந்த புனித வாரத்தில் நுழைந்திருக்கின்றோம். எங்களது வாழ்வு புனித மிகுந்த வாழ்வாக, புண்ணியம் நிறைந்த வாழ்வாக, பிறருக்கு நன்மை செய்யக்கூடிய வாழ்வாக, பிறர் வாழ்வை மாற்றத்தை கொடுக்கின்ற வாழ்வாக எங்களது வாழ்வு மிளிர ஆசிர்வதியும். பிறர் வாழ்வு மட்டுமல்ல ஆண்டவரே, எங்கள் வாழ்வை நாங்கள் மாற்றத்திற்கு உள்ளாக்க இந்த வாரம் எங்களுக்கு உதவும் என்று நாங்கள் நம்புகின்றோம். எங்களை முழுவதும் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்கள் குடும்பங்களை ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களுக்கு தெரிந்தவர்கள், தெரியாதவர்கள், சிறப்பாக எம் அண்டை வீட்டார், எம் உடன் பிறந்தவர்கள் என அனைவரையும் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு நாங்கள் இந்த வாழ்வில் சந்திக்கின்ற பல சவால்கள், பல வேலைகள், பல சங்கடங்கள், இவைகள் மத்தியில் எங்களுக்கு உறவுகளை நாங்கள் புதுப்பித்து கொண்டு, எங்களுக்கென்று கொடுத்த உறவுகளை நாங்கள் தக்க வைத்து கொண்டு, நாங்கள் உண்மையான அன்பும் உறவும் எங்குள்ளதோ அங்கு மட்டுமே ஒரு மனிதம் பிறக்கும், அங்கு மட்டுமே நீர் இருக்கிறீர் என்பதனை நாங்கள் உணர்ந்து வாழ எங்களுக்கு கட்டளையிட்டருளும் ஆண்டவரே. எங்களது வாயினால் பிறருக்கு நாங்கள் மனக்கசப்பு கொடுக்காதபடி, பிறரை சங்கடத்தில் வீழ்த்தாதபடி எங்களது நாவை அர்ச்சித்தருளும். எங்கள் உடலில் உள்ள ஒவ்வொரு உறுப்புகளையும் உமது கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். பிறருக்கு நன்மையான காரியங்கள் மட்டுமே செய்ய எங்களை பயன்படுத்தியருளும். நாங்கள் ஏதாவது பிறர் மீது காழ்ப்புணர்வு, வெறுப்பு, கோபம் இவை இருந்தால் அவை முற்றிலும் நீங்க எங்களுக்கு கட்டளையிட்டருளும் ஆண்டவரே. நாங்கள் புனித வாரத்தில் புதிய புதிய நல் காரியங்களை செய்து புண்ணியங்களை சேர்த்து கொள்ள எங்களுக்கு வரமருள வேண்டுமென்று இந்த இரவு வேளையில் உம்மிடம் நாங்கள் ஜெபிக்கின்றோம். அகிலத்தை ஒப்பு கொடுக்கின்றோம். இந்த இரவு நேரம் முழுவதும் பெயர் பெயராகச் சொல்லி உமது ஆசீரின் கீழ் நாங்கள் இந்த இரவை கழிக்க எங்களுக்கு அருளையும் ஆற்றலையும் நிறைவாக தந்து வழி நடத்தியருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தில் ஜெபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.
எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.